தற்போது திருச்சியில் அரசு மருத்துவமனையில் ஆண் குழந்தை கடத்தப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. துறையூர் கொசவம்பட்டியைச் சேர்ந்த சுகன்யாவின் குழந்தையை தடுப்பூசி செலுத்துவதற்காக கூறி கடத்தியிருக்கிறது மர்ம கும்பல். இது குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். குழந்தையை காணாமல் தேடிய போது மர்ம பெண் குழந்தையுடன் ஆட்டோவில் தப்பிய காட்சிகளும் வெளியாகியிருக்கிறது. அரசு மருத்துவமனையில் ஆண் குழந்தை கடத்தல் சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. சிசிடிவி காட்சிகள் உதவியுடன் மர்ம பெண் குறித்து போலீசார் வழக்கு பதிந்து தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அரசு மருத்துவமனையில் ஆண் குழந்தை கடத்தப்பட்ட சம்பவம் பெற்றோர் மற்றும் மருத்துவமனையில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் இளவரசன் திருச்சியிலிருந்து. வணக்கம் இளவரசன், தடுப்பூசி செலுத்த வந்த இடத்தில் குழந்தையை பறிகொடுத்த தாய் மற்றும் கடந்த கடத்தல் சம்பவம் தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
கண்டிப்பா சூர்யா, திருச்சி அரசு மருத்துவமனையில பிறந்து 3 நாளான ஆண் குழந்தை வந்து கடத்தப்பட்ட சம்பவம் வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியுள்ளது. அதாவது திருச்சி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் குழந்தை பிரசவ வார்டுல வந்து தடுப்பூசி போடுவதற்காக என கூறி ஒரு பெண் வந்து ஆண் குழந்தையை வந்து எடுத்து சென்றதாகவும், அதனை அடுத்து வந்து அந்த குழந்தையோடு வந்து ஆட்டோவில் ஏறி சென்ற சிசிடிவி காட்சிகளை வைத்து தற்பொழுது திருச்சி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை காவல் நிலைய போலீசார் வந்து காட்சியை தேடிக்கொண்டு வருகின்றனர். அதாவது திருச்சி மாவட்டம் துறையூர் அடுத்த கொசவம்பட்டியைச் சேர்ந்த சுகன்யா, இவருக்கு வந்து கடந்த 11ஆம் தேதி ஆண் குழந்தை பிறந்தது. இந்த ஆண் குழந்தையுடன் வந்து அவருடைய உறவினர்கள் அனைவரும் வந்து குழந்தையை பார்த்து கொண்டிருக்கும் போது கடந்த 3 நாட்களாக இந்த குழந்தை இருக்கும் பகுதிக்கு வந்த ஒரு பெண்மணி வந்து இவர்களிடம் வந்து ஆறுதலாக பேசியுள்ளார். இந்த நிலையில தடுப்பூசி போடுவதற்காக அழைத்து வர சொன்னார்கள் என கூறி அந்த ஆண் குழந்தையை வாங்கி கொண்டு வெளியே சென்று விட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில வந்து குழந்தை சிகிச்சை மையத்துல சிசிடிவி காட்சிகள் மற்றும் மருத்துவமனை வளாகத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகளை கொண்டு தற்பொழுது போலீசார் வந்து முழு சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். திருச்சி மாநகரத்தின் பல்வேறு பகுதிகளிலும் ஆட்டோக்களில் வந்து குழந்தையை தூக்கிச் சென்றார்களா என்பது குறித்தும் அந்த ஆய்வில் ஏற்பட்டு வரும் நிலையில மிகுந்த பாதுகாப்பு உள்ள தீவிர சிகிச்சை பிரிவுல வந்து இந்த குழந்தை கடத்திய சம்பவம் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மற்ற தாய்மார்களும் இது போன்ற தங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது அச்சம் ஏற்பட்டுள்ளதா என கூறி வந்து அங்குள்ள பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் தற்பொழுது அந்த மருத்துவமனையை முற்றுகை விட்டுள்ளதோ அந்த பகுதி முழுவதும் பரபரப்பாக உள்ளது. சூர்யா.
அரசு மருத்துவமனையில் ஆண் குழந்தை கடத்தப்பட்ட விவகாரம் மற்றும் பெற்றோர் உறவினர்களுடைய தற்போதைய நிலை குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி இளவரசன்.
நான் குழந்தைய பார்க்க வந்தேன். புதன்கிழமை குழந்தை பிறந்துச்சு. வியாழக்கிழமை நான் பார்க்க வந்தேன். பார்க்க வந்தப்ப அந்த கூட அந்த பிள்ளைய கேட்டேன், இது என்னத்துக்கு வந்து இருக்குது, பெட்டு இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா குந்தி இருக்குது அப்படின்னு கேட்டேன். இது வந்து மாசமா 7 மாசமா இருக்குது, அதனால நெத்தல நெத்த ஏத்த வந்து இங்க இருக்குது அப்படின்னு சொன்னுச்சு. நான் போறப்ப இதை கேட்ட, நான் ஊருக்கு போறப்ப நான் கேட்டதுக்கு இந்த மாதிரி இந்த வார்த்தை சொன்னுச்சு. அப்புறம் அது சொன்னுச்சு, இந்த கூட இருந்தது நாங்க கூட்டிட்டு போயிருந்தோம் பாருங்க, அந்த பாப்பா இருந்துக்கிட்டு ஏதாவது பிரச்சனைனா இதுகிட்ட சொல்லு, இது பாத்துக்கும் அப்படின்னு அதை சொல்லிட்டு அதுவும் நானும் ஊருக்கு போயிட்டேங்க. அப்புறம் நேற்று வந்திருக்குது, வந்து நைட்டு இருந்திருக்குது. இருந்து காலையில இது டீ வாங்க போயிருக்குது. யாருங்க, எங்க அக்கா டீ வாங்க போயிருக்குது. அந்த பிள்ளைகிட்ட பிள்ளைய விட்டுருக்குது. இது என்ன பண்ணுன்னு தெரியல. அவ அந்த போன்ல அந்த நைட்டு போட்டுருந்துச்சு பாருங்க, பிள்ளைய இப்ப கடத்திட்டு போயிருச்சு பாருங்க, அதுகிட்ட பிள்ளைய கொடுத்துருக்குது. கொடுத்துட்டு போயிட்டு மஞ்ச காமாலைக்கு ஊசி போட்டு வாரேன் அப்படின்னு பிள்ளைய தூக்கிட்டு போனது தானே. அப்புறம் போய் பிள்ளைய பாக்குறாங்க, பிள்ளைய காணோம்.
வியாழக்கிழமை தான் அந்த அம்மாவை பார்த்தோம். நான் வழியில் வந்து படுத்து தூங்கிட்டேன். வியாழக்கிழமை தான் நான் பார்த்தேன். அவங்க 2 நாளாக எங்கள் கூட தான் இருந்தாங்க. நேற்று வந்து நாங்கள் மேலே மூணாவது மாடிக்கு போயிட்டோம். அவங்க போனது அவங்களுக்கு தெரியாது நாங்கள் போனது. ஆனால் அவங்க நைட்டு ஒரு 9 மணி இருக்கும் மேலே வந்தாங்க. 10 மணி வச்சு இருந்தாங்க. கீழே போயிட்டு நைட்டு ஃபுல்லாக வரல. காலையில் 7 மணிக்கு தான் வந்தாங்க. குழந்த வேணும் கொடுங்க பார்த்து தரேன் அப்படின்னு சொல்லி வாங்கினாங்க. வாங்கிட்டு வெளியே வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க எப்படி போனாங்கன்னு தெரியல. அதை கீழே உட்காந்து பக்கத்தில் பெட்டில் இருக்கும் போது பழகுனதா.